வணக்கம். அள்ளியூர் அப்படின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு விவசாயி, அவருக்கு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு பேரு யாழ்விழி. அவ அழகு அறிவு ரெண்டுத்துலேயுமே சிறந்து விளங்கு. ஒரு நாளைக்கு அந்த ஊரோட இளவரசரும் அமைச்சரும் வேட்டையாட போனாங்க. போயிட்டு வர வழியில் அவங்களுக்கு ரொம்ப தாகம். அதனால இந்த கிராமத்து வழியாக போகும் பொழுது கொஞ்சம் இளைப்பாறி தண்ணி குடிச்சிட்டு போகலாம், இதுக்கு மேலே போக முடியாது அப்படின்னு நினச்சாங்க. அந்த கிராமத்துக்கு வரும் பொழுது யாழ்விழியோட தோழிகள் அவங்கெல்லாம் அந்த ஊரில் இருந்த கிணத்துல தண்ணி இறைச்சிட்டு இருந்தாங்க. இந்த இளவரசரும் அமைச்சரும் நேராக அந்த கிணத்துக்கிட்ட வந்து தண்ணி வேணும் குடிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டாங்க. இதை பார்த்த உடனே யாழ்விழி, யாரும் தண்ணி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இளவரசருக்கும் அமைச்சருக்கும் ஒன்றும் புரியல. இந்த நாட்டோட இளவரசர், இந்த நாட்டோட அமைச்சர் கேட்குறோம், ஆனாலும் ஒரு பொண்ணு தைரியமாக வந்து தண்ணி கொடுக்காதன்னு சொல்கிறாளே அப்படின்னு. ஆனாலும் இவங்களுக்கு கோவப்படுறதுக்கோ எதிர்த்து கேட்குறதுக்கோ எனர்ஜியே இல்லை. பக்கத்தில் இருந்த ஒரு மரத்துக்கிட்ட போய் உக்காந்துட்டாங்க. அவங்களால முடியலை. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தா யாழ்விழி. கொஞ்ச நேரம் கழிச்சு அவளே தண்ணி எடுத்துட்டு வந்து ரொம்ப அன்பா தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா. அமைச்சருக்கும் இளவரசருக்கும் ஒன்றும் புரியல. ஆனாலும் அவங்களுக்கு உயிரே போகுது அப்படின்ற ஒரு நிலைமை. அதனால கடகடன்னு வாங்கி தண்ணியை குடிச்சாங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு போன உயிர் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் கேட்டாங்க, என்னம்மா நீ தான் தண்ணி கொடுக்குறவங்களையும் கொடுக்காதன்னு சொன்ன, இப்போ நீயே கொண்டு வந்து இவ்வளோ அன்பா தண்ணி குடிங்கன்னு சொல்கிற, உன்னை புரிஞ்சுக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி இளவரசர் கேட்குறாரு. அப்போது அந்த யாழ்விழி சொன்னால், நீங்கள் தண்ணி கேட்டீங்க, ஆனால் நீங்கள் வேட்டையாடிட்டு களைச்சு போய் வந்தீங்க, உங்கள் உடம்பெல்லாம் ஒரே வியர்வை, அதனால அந்த மொத்த வியர்வையோடு இருக்கும் பொழுது தண்ணி குடித்தா அது உடம்புக்கு கெடுதல், அதனால நீங்கள் கொஞ்சம் இளைப்பாறணும், அதுக்கப்புறம் குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புக்கு கெடுதல் வராதுன்றதுனால தான் அவங்க அதை புரிஞ்சுக்காம கொடுக்க போனாங்களேன்றதுனால கொடுக்காதேன்னு சொல்லி நிப்பாட்டினேன். ஆனால் இப்போ நீங்கள் இளைப்பாறிட்டீங்க இல்லையா, நீங்கள் குடித்தா உங்கள் உடம்பு கெட்டு போகாது, அதனால நான் கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொன்னேன். இதை கேட்டதும் இளவரசருக்கு ரொம்ப அந்த பொண்ணோட அறிவு பிடிச்சி போச்சு. அவள் அழகாகவும் இருந்ததுனால உடனே அரசர்கிட்ட சொல்லி அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணினார். இந்த கதையை படிக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நம்ம கிட்ட சில பேர் உதவி கேட்பாங்க. நம்ம நம்மளால முடிஞ்சது அப்படின்னா நிச்சயமா அந்த உதவியை செஞ்சிருவோம். ஆனால் நம்ம யோசிக்க மாட்டோம். யார் உதவி கேட்டாலும் அவங்களுக்கு அது தேவையா, அதை அவங்க கேட்குறத மட்டும் செஞ்சால் போதுமா, இல்லை இன்னும் கொஞ்சம் பெட்டராக செய்ய முடியுமா, இல்லை வேறு ஆல்டர்னேட் இருக்க முடியுமா அப்படின்றத நம்ம முழுமையாக அவங்களோட சைட்லேருந்து உள்வாங்கினோம்னா நம்மளோட உதவியும் அவங்களுக்கு முழு பயனோட இருக்கும் அப்படின்னு எனக்கு புரிஞ்சுது. அதைத்தான் இந்த யாழ்வழி செஞ்சால் தண்ணி கேட்ட உடனே கொடுக்காம அவங்களுக்கு உடம்புல வியர்வை இருக்குது, வியர்வையோடு குடித்தா உடல் நலத்துக்கு கேடுன்றதை அவளுக்கு தெரிஞ்சிருந்ததுனால அவங்க ஆஸ்வாசப்படுத்திக்கிற அளவுக்கு கேப் கொடுத்து அவங்க மரநிழல்ல இலைப்பாரணத்துக்கு அப்புறமா அந்த தண்ணியை கொடுத்தா. அதே மாதிரி ஒருத்தவங்க கேட்குறாங்க அப்படின்னா கேட்டதுக்காக நம்ம செய்யாமல் நம்மளோட முழு மனதோட அதை உள்வாங்கினோம்னா நம்ம செய்கிற உதவி முழுமையாக போய் சேரும் அப்படின்றது இந்த கதையிலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.